I welcome to Yathra's Tarot reading. So இன்றைக்கி வந்துட்டு ஒரு relationship reading, but இது வந்து நோ contact. நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கலாம், செப்பரேஷனும் இருக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம். உங்கள் பர்சனை நீங்கள் contact பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் contact பண்ணுறதுக்கு யோசிக்கிறீங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஸோ நான் contact பண்ணால் கரெக்டான டைமா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் உங்களுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. ஸோ உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். பட் அது முன்னுக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இந்த ஒரு relationship என்ன மாதிரி, இல்லை என்ன மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் ரெண்டு பேரோடைய கரண்ட் relationship energy, இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே எப்படி இருக்கும் உங்கள் எனர்ஜி அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் ரெண்டு பேரோடைய relationship. ஓகே, ஸோ என்ன கேட்டால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இந்த relationship வந்துட்டு இன்னும் ரெண்டு பேருமே வந்து இன்னும் விட்டு கொடுக்கல, இல்லாட்டி நீங்கள் ரெண்டு பேருமே இன்னும் இந்த ரிலேஷன்ஷிப்பை விடுறதுக்கு ஐடியாவில் இல்லை. Okay, so first and foremost உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அந்த லவ் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அண்ட் ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த relationship வந்து அப்படியே வந்து மறுபடியும் தொடரணும், இன்னும் பேசணும், இன்னும் பழகணும், இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்துட்டு பிரேக்கப் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனில், சப்போஸ் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பிரேக்கப் நடந்திருந்தாலும், ஒரு பெரிய ஃபைட்டே நடந்திருந்தாலும், எனக்கு நீ வேணாம் அப்படின்ட்டு விட்டு போயிருந்தாலும், இந்த ரிலேஷன்ஷிப்பில் லவ் எனர்ஜி இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அண்ட் இன்னும் ரெண்டு பேருமே இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு எப்படி இருக்குன்னா, நான் இப்போதைக்கு இந்த relationship விட்டு போகல, அதே சமயத்தில் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங் தேவைப்படுது, ஒரு சில மாற்றம் மேபி ஒன்று வந்தால் அந்த ரிலேஷன்ஷிப்க்கு வந்துட்டு கனெக்ட் ஆகணும், அப்படி இல்லைன்னா அந்த relationship விட்டு போகணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி இருக்குது. பட் ஆனாலும் இது ரெண்டுமே நடக்காமல் ரெண்டு பேருமே ஒரு ஸ்டக் எனர்ஜியில் இருக்கீங்க. அதே சமயத்தில் இதில் இந்த relationship வேணாம் போயிருங்க அப்படின்ட்டு நீங்கள் இல்லை அவங்க சொல்லியிருந்தா கூட இந்த ரிலேஷன்ஷிப்பை விடுறதுக்கு யாருக்கும் மனசு வரல. ஸோ அதனால தான் இந்த டெட் கார்டு வந்துட்டு ரிவர்ஸில் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும், ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப்பில் அது நடக்க வேண்டாம், அதே சமயத்தில் எனக்கு விடுறதுக்கும் மனசு இல்லை. மேபி உங்கள் பர்சன் வந்துட்டு ஏதாவது ஒரு ஜாப்க்கு போகணும், அதுக்கு வந்துட்டு வேற ஒரு கண்ட்ரிக்கு போகணும், வேற ஒரு இடத்துக்கு போகணும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக இருக்கலாம். இல்லாட்டி உங்களோட பர்சன் வீட்டில் இருந்து உங்கள் வீட்டிலே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கலாம். நீங்கள் ஒரு வேறு ரிலீஜனாக இருக்கலாம், உங்கள் பர்சன் வேறு ரிலீஜனாக இருக்கலாம். உங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஃபேமிலி இஷ்யூஸ், ஓகே, உங்கள் ஃபேமிலிக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் பிடிக்கல, அந்த மாதிரியான ஒரு சில சுச்சுவேஷன்ஸ் போயிட்டுருக்கலாம். ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் செப்பரேட்டடாக இருக்கிறனால இங்கே ரெண்டு பேருமே தனிமையாக ஃபீல் பண்ணுறீங்க. அண்ட் தனியாக இருக்கிற வாசி இன்னும் வந்துட்டு லோனாக ஃபீல் பண்ணுறீங்க. இந்த கனெக்ஷனை பற்றி நினச்சி யோசிச்சுட்டு இருக்கீங்க, ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க. ஓகே, ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள இந்த Relationship நீங்கள் ரெண்டு பேருமே தனியாக போயிடலாம் அப்படின்ட்டு முடிவு எடுத்திருந்தா கூட இங்கே வந்து அலோனாக ஃபீல் பண்ணுறீங்க. இன்னொரு பர்சன் எப்போ வந்துட்டு நம்மளை contact பண்ணுவாங்க அப்படின்ட்டு மாறி மாறி உங்கள் ரெண்டு பேரோடைய எனர்ஜி இப்படி தான் இருக்குது. ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இன்னும் அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரல. அதே சமயத்திலும் இந்த எனர்ஜி அப்படியே ஸ்டக்கில் தான் இருக்குது. இந்த லவ் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்த பாண்டிங் இன்னும் அப்படியே இருக்குது. அண்ட் மறுபடியும் இந்த பர்சன் கூட ரீகனெக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த எனர்ஜி இப்படி தான் இருக்குது. ஸோ உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சன் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, என்ன ஃபீல் பண்ணுறாங்க, என்ன திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க உங்களை பற்றி. ஓகே, உங்கள் பர்சனை நல்லா ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. ஓகே, ஆக்சுவலி இந்த பாஸ்ட்டில் வந்துட்டு ப்ராப்ளம்ஸ் நடந்ததுக்கு காரணமே வந்துட்டு அவங்க உங்கள் பர்சன் கொஞ்சம் இர்ரெஸ்பான்சிபிளான ஒரு பர்சனாக இருந்திருக்கணும். இல்லாட்டி நீங்கள் ஏதாவது பேச வந்தாலும் அதை காது கொடுத்து கேட்காம ரொம்ப வந்துட்டு ஸ்டபனாக இருந்திருக்கணும். ஓகே, நீங்கள் உங்களுடைய எமோஷன்ஸ்லாம் பகிர்ந்துக்கும் போது அவங்க வந்து அதை கேட்கறதுக்கு தயாராக இல்லாத ஒரு பர்சனாக இருந்திருக்கணும். ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ஒரு நோ contact situations ரொம்ப நாளாக போயிடுச்சு, ரொம்ப நீடிட்டு போயிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் நான் வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்கலைன்னா இந்த Relationship எனக்கு இல்லாமல் ஆயிரும் அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்குள்ளே இருக்குது. Because இப்போது இத்தனை நாளாக ரொம்ப அமைதியாக இருந்திருக்காங்க, எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. இப்போது வந்துட்டு அவங்கனால இந்த மாதிரி அமைதியாக இருக்க முடியல அப்படின்றத அந்த கார்டு ரிவர்ஸில் காமிக்குது. ஸோ உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு Relationship இம்பேலன்ஸ்டாக இருக்குது அப்படின்ட்டு அவங்க இப்போது உணர்றாங்க. அண்ட் இந்த Relationship பிரேக்கப் ஆன காரணமே அவங்க தான். ஏன்னா அவங்க எந்த ஒரு டிசிஷன் பண்ணலை, எந்த ஒரு ஆக்ஷன் பண்ணலை. மேபி நீங்கள் ஒரு Relationship, ஒரு கமிட்மெண்ட் இல்லாட்டி அவங்கக்கிட்ட எதிர்பார்த்தது அந்த ஒரு சீரியஸ் Relationship, மேபி ஃபேமிலி கூட பேசுங்க, நம்ம பழகுறதை பற்றி பேசுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்திருக்கலாம். ஓகே, the stability card இங்கே இருக்குது. ஸோ இங்கே வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த பாண்டிங் பற்றி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு லாங் டேர்ம் Relationship ஆஃபர் பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. ஓகே, இது எனக்கு ரொம்ப டிஃபென்சிவாக இருந்தாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு வேண்டாம், பிடிக்கல அப்படின்ற ஒரு சில எனர்ஜியில் இருந்த அவங்க இப்போ வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு தலையாட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி எனர்ஜியில் இருக்காங்க. ஸோ என்ன கேட்டால் இந்த ஒரு செப்பரேஷன் வந்து அவங்களுக்கு எப்படின்னா, இந்த ஒரு மௌனமான இந்த ஒரு சமயத்தில் தான் அவங்களுக்கு வந்து ஒரு சில விஷயம் புரிய வருது. அவங்க என்ன பண்ணலை அப்படின்ற ஒரு சில விஷயத்தை யோசித்து பார்க்குறாங்க. அண்ட் அவங்க ரொம்ப வந்து ஸ்டபனாக இருந்ததை இப்போ தான் உணர்றாங்க. ஓகே, ஸோ வேற என்ன யோசிக்கிறாங்க உங்கள் பர்சன்? உங்கள் பர்சனோட எனர்ஜி. இந்த செப்பரேஷன் அவங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்கல. அவங்க நினச்சிட்டாங்க ஓகே இந்த ஒரு செப்பரேஷன் மேபி வந்துட்டு is the best, உங்கள் ரெண்டு பேருக்கும் பெஸ்ட்டான ஒரு டிசிஷன் அப்படின்னு நினச்சி தான் அவங்க செப்பரேட் ஆயிருக்கணும். பட் இப்போது இந்த ஒரு செப்பரேஷன் அவங்களுக்கு அந்த ஹாப்பினஸ் கொடுக்கல. அண்ட் அவங்களால நடிக்கவும் முடியல, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்ட்டு நடிக்கவும் முடியல. அண்ட் அவங்க ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட எதிர்பார்த்துருந்துருக்காங்க. மேபி இந்த செப்பரேஷனில் அவங்க என்ன எதிர்பார்த்துருந்துருக்காங்கன்னு நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணுவீங்க, இல்லாட்டி அவங்க என்ன நினச்சிட்டாங்க, எப்போதுமே நீங்களாக வந்து பேசுகிற வாசி இந்த தடவை நீங்கள் மறுபடியும் பேச போகிறீங்க அப்படின்ற எனர்ஜியில் இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஹாப்பியாக இல்லை. அண்ட் அவங்க வெயிட் பண்ணி பார்த்துருந்துருக்காங்க, நீங்களாக போய் பேசுவீங்க, நீங்களாக ஏதாவது ஒரு கான்டாக்ட் கம்யூனிகேஷன் ஏதாவது வரும் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ நீங்களாவே ஏதாவது அனுப்புவீங்க, கண்டிப்பாக அனுப்புவீங்க அப்படின்ற ஒரு தாட்டில் இருந்திருக்காங்க. பட் அது நடக்கலை. ஸோ அவங்களோட எதிர்பார்ப்பு பொய்யாயிடுச்சு அப்படின்றது தான் கார்டு சொல்லுது. ஓகே, வேறு என்ன நினைக்கிறாங்க? ஸோ உங்கள் பர்சன் வந்துட்டு ஆக்சுவலி இந்த தரம் வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாகவும் சரி, ஒரு விஷயம் நான் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட். ஸோ இந்த தடவை நான் தான் முடிவு எடுக்கணும், நான் தான் ஏதாவது ஒரு விஷயம் மாற்றணும் இந்த ரிலேஷன்ஷிப்பில், இந்த தடவை நான் தான் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும், கண்ட்ரோல் பண்ணணும். ஓகே, இதுக்கு அங்கிட்டு வந்துட்டு ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு ரிலேஷன்ஷிப் டிசிஷன் நான் பண்ணணும். ஓகே, ஸோ ஓகே, ஆக்சுவலி அவங்களுக்கு இப்போது நீங்கள் என்ன அவங்கள பற்றி நினைக்கிறீங்களா, இல்லாட்டி இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஓவரா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. ஸோ ஒருவேளை இந்த ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் செப்பரேட் ஆகி ரொம்ப நாளாக கூட இருக்கலாம். மேபி ஒரு 2 to 3 months energy கிடைக்குது எனக்கு. 6ஆம் நம்பர் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கிது. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷனில் அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, ரொம்ப நாள் ஆச்சு இந்த பர்சன் கூட போனால் மறுபடியும் வந்துட்டு அவங்க நம்மளை ஏற்றுப்பாங்களா, இல்லாட்டி நம்ம என்ன பண்ணால் இந்த பர்சனை கிட்ட போய் நம்ம பேசலாம் அப்படின்ற ஒரு எனர்ஜி. ஏன்னா சேரிட் வந்துட்டு ரிவர்ஸ்டில் இருக்குது. ஓகே, பட் ஸ்டில் அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இந்த ரிலேஷன்ஷிப் உங்களை நோக்கி வந்து அவங்களுக்கும் ஹாப்பினஸ் கொடுக்கும், உங்களுக்கும் ஹாப்பினஸ் கொடுக்கும். நீங்கள் ரெண்டு பேருமே ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சர் ஒரு பிளானிங்கோட அவங்க இருக்காங்க. ஸோ உங்கள் பர்சன் நினைக்கிறது என்னன்னா, இந்த லவ், இந்த ஃபேமிலி, இந்த ஒரு மேரேஜ் Relationship உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு தாட் இருக்குது. பட் அதே சமயத்திலும் அவங்க வந்து இப்போது இந்த ஒரு Relationship ரொம்ப பெரிய கேப் விழுந்துருச்சு, இதை நான் எப்படி சரி செய்யறது, நான் என்ன சொல்லி நான் வர்றது, நான் என்ன பண்ணி வர்றது, ஓகே. அண்ட் அவங்க ஏன் இன்னும் அப்ரோச் பண்ணலை அப்படின்னா, நீங்களாக வந்துட்டு ஏதாவது ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லை ஏதாவது ஒரு சிக்னல் கொடுப்பீங்க, ஸோ அதை வச்சு நம்ம மூவ் பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. மேபி நீங்கள் இந்த செப்பரேஷனில் நீங்கள் சோஷியல் மீடியாலையும் சரி, எதுலேயுமே சரி, நீங்கள் ஸ்டோரி போடுறதும் சரி, எதுவுமே நீங்கள் போடாத வாசி அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஸோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு காத்துட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அண்ட் யூனிவர்சல் மெசேஜ் பார்க்கலாம். இந்த Relationship வந்துட்டு எப்படி நெக்ஸ்ட் என்னெல்லாம் நடக்கும். Okay, nurture compassion card, wow, twin flame card வந்திருக்கு. ஸோ இந்த Relationship நெக்ஸ்ட் வந்துட்டு நர்ச்சர் கம்பேஷன், நீங்கள் ரெண்டு பேருமே சப்போர்ட் பண்ணுற ஒரு எனர்ஜி வந்திருக்கு. நீங்கள் ரெண்டு பேருமே ஒன்று சேர்ற இந்த ஒரு எனர்ஜி வந்திருக்கு. ஸோ இது முன்னுக்கு உங்களால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாத அந்த ஒரு சில எமோஷன் உங்கள் பர்சன் உங்ககிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க, நீங்கள் அவங்கக்கிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவீங்க. ஏன்னா இது ஒரு ட்வின் ஃப்ளேம் கனெக்ஷன். ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற இந்த ஒரு சில பாண்டிங் வந்து நீங்கள் அவங்கள மாதிரியும் அவங்க உங்களை மாதிரியும் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இது ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு ட்வின் ஃப்ளேம் கனெக்ஷன், இது ஒரு twin flame connection. And next வந்துட்டு உங்கள் பர்சன் ஏதோ ஒரு டிசிஷன் பண்ண போகிறாங்க, பட் அவங்க ஸ்பிரிட் கைட் கிட்ட ஒரு கைட் கேட்டுட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் என்ன பண்ணலாம், because இப்போது இந்த தருணத்தில் ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு கிளிக் ஆகலை. ஸோ இன்னும் அந்த ஒரு தருணத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ யூனிவர்சல் மெசேஜ், இந்த Relationship நீங்கள் சேருவீங்களா இல்லை நெக்ஸ்ட் என்ன மாதிரி எனர்ஜி அப்படின்னு பார்க்கலாம். Okay, release, the end of a pace or situation, spiritual transformation, time to move on. Okay, இந்த Relationship next வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது. ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கணும். அண்ட் அது வரையிலும் இந்த Relationship இப்போதைக்கு இந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கும். அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் கழித்து சேர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, ஏன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே twin flame and together energy இருக்குது. பட் நீங்கள் இண்டிவிஜுவலாக தனிமையாக இருக்கும் போது இந்த தருணம் உங்களோட ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
நீங்கள் உங்களை புரிஞ்சிக்கணும், உங்கள் பர்சன் உங்களை புரிஞ்சிக்கணும். அண்ட் ரெண்டு பேருமே சேருது அந்த ஒரு டைம் வரும். பட் இப்போதைக்கு நீங்கள் மொதல் ஸ்பிரிச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் தான் கோ த்ரூ பண்ணணும் அப்படின்றது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறாங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்க்கு நிறையா பொட்டன்ஷியல் இருக்குது. நீங்கள் சேருவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் சேர்றதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. பட் இப்போது நீங்கள் உங்களை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றது தான் உங்கள் யூனிவர்ஸ் உங்களுக்கான மெசேஜ் வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும் நம்புகிறேன். And thank you so much for வாட்சிங். Have a wonderful day.